Friends, நீங்களும் இப்படி யோசிக்கலாம், குறைவான முதலீட்டில் நம்ம வந்து ஏதாவது தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10,000 ரூபாய் இருந்தாலே போதும். இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு அதிகமான லாபம் பார்க்கலாம். டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து மொபைல் அசசரிஸ் பிஸ்னஸ். பிஸ்னஸ்னு சொல்கிறத விட ஒரு தொழில், அது தொழில் பிஸ்னஸ் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் இந்த மொபைலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அசசரிஸை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இந்த வந்து ஹெட்ஃபோனு, இயர்ஃபோனு, அப்புறம் சார்ஜரு, இப்படி மொபைலுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த தொழிலை செஞ்சு தான் நல்ல வருமானம் பார்க்க போகிறீங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மொபைலை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர்கிட்ட வந்து 2 மொபைலும் இருக்குது, ஒரு சில பேர்கிட்ட 3 மொபைலும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மொபைல் சம்மந்தப்பட்ட அந்த பொருட்களுடைய தேவை வந்து மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் வந்து பெரிய விசேஷம் என்னென்னா வந்து இதுக்கு வந்து சீசன் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லா காலகட்டத்திலேயே இந்த பிஸ்னஸ் வந்து மூவிங் உள்ள ஒரு பிஸ்னஸாக இது இருக்குது. இது வந்து வருஷத்தில் 12 மாதமும் ஓடக்கூடிய ஒரு தொழிலாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்டிங்கில் செய்யும் போது வந்து மொத்தமாக எல்லாமே வாங்காமல், அதாவது சார்ஜரில் கொஞ்சம், அப்புறம் அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கொஞ்சம், அப்புறம் வந்து அந்த ஹெட்ஃபோனில் கொஞ்சம், இயர்ஃபோனில் கொஞ்சம், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணணும். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு கடை இல்லைனா கூட பரவாயில்ல, சின்னதாக வந்து ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு அங்கே கூட இந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்களே வந்து நிறைய இடத்துல பார்த்துட்ருப்பீங்க, அந்த மாதிரி வந்து நிறைய மக்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு லாபமும் நிறைய கிடைக்குது. நீங்கள் வந்து எங்கேயாவது வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட இதை நீங்கள் வந்து பார்ட் டைமாக எடுத்து செய்யலாம். ஈவினிங் பிறகு நீங்கள் இந்த பிஸ்னஸை கூட எடுத்து செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கிட்ட பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த மார்க்கெட் ஏரியாவை பார்த்து நீங்கள் ஒரு கடை வச்சு இந்த மொபைல் அசசரிஸை சேல்ஸ் பண்ணி நீங்கள் வந்து நல்ல லாபம் பார்க்கலாம். அந்த பணம் இல்லாத பட்சத்தில் ஒரு ஸ்டால் மாதிரி வச்சு அங்கே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், எப்படி பார்த்தாலும் அதில் வந்து 3 மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். 3 அல்லது 4 மடங்கு. 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 30,000 ரூபாயிலேருந்து ஒரு 35,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதில் வந்து ப்ராஃபிட் அந்த மார்ஜின் வந்து அதிகமாக இருக்குது இந்த தொழிலில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக நீங்கள் வந்து இதை பெரிய லெவலில் கூட செய்யலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் செய்யும்போது ஆரம்பத்தில் ஹோல்சேலாக இருக்கிற அந்த இடத்துல போய் இந்த சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் இந்த மாதிரி இடத்துல போய் இந்த மொபைல் அசசரிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிட்டு உங்கள் கடையில் அல்லது ஸ்டாலில் வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து மொத்தமாக இந்த டெல்லி மாதிரி இந்த இடத்துல நீங்கள் போய் வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து இன்னும் வந்து உங்களுக்கு குறைவான ரேட்டில் வந்து அந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அதில் வந்து அதிக அதிக லாபம் வச்சு அதிக அதிக லாபம் வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்கும்.
இதை நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட சேல்ஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணலாம். ஆஃப்லைனில் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. நீங்கள் ஹோல்சேலாக எடுத்து ரீட்டைலாக வந்து உங்கள் ஷாப்லேயோ அல்லது வந்து ஸ்டால் மாதிரி வச்சு அங்கேயே சேல்ஸ் பண்ணி லாபம் பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் வந்து 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 30,000 ரூபாய் இதில் லாபம் இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.